ரவீந்தர் சந்திரசேகர் பிலிம் ப்ரொடியூசர் அவர்கள் கேள்வி அனுப்பியிருக்கீங்க. ஒரு நாள் பொழுது இப்படித்தான் போக வேண்டும் என்ற ஆன்மீக வாழ்க்கைக்காக தன்னை அர்ப்பணித்து இருபத்தி நான்கு மணி நேரம் செலவு செய்யும் நீங்கள் நாளை ஒரு நாள் புதுசா ஒரு நாளை நான் வாழ்ந்து பார்க்கணும்னா என்னென்ன செய்வீர்கள் ஐயா? A day in my life வேணா ஒரு வீடியோ பண்ணி அப்லோட் பண்றேன். அது திரு ரவீந்தர் சந்திரசேகர் அவர்களுக்கு அர்ப்பணம். உங்களுக்காக அதை டெடிகேட் பண்றேன். காலையில எந்திரிச்சதும் என் வாழ்க்கையோட முதல் பாகம் யோகா. யோகாக்கு பிறகு என்னுடைய பூஜை. That's my personal time with Paramashiva. ரிலாக்ஸ்டா பூஜை பண்ணுவேன். பூஜை முடிஞ்ச பிறகு சமாதியில் இருந்தபடியே பக்தர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், கேள்விகள், அதை எல்லாவற்றிற்கும் பதிலளிப்பது, தீர்வளிப்பது, அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வது. அதற்கு பிறகு நித்யானந்தா ஏஐன்னு ஒண்ணு டெவலப் பண்ணிட்டு இருக்கேன், ஆஸ் நித்யானந்தான்னு. யார் என்ன கேள்வி கேட்டாலும் அந்த சாஸ்திரங்களிலிருந்து என்னுடைய அனுபூதியின் மூலமாக விடையாக அளிக்கின்ற இந்த ஏஐக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இதுல எதையும் மாத்தணும் அப்படின்னு எனக்கு தோணல. ஒருவேளை நீங்க சொல்றீங்க இல்லையா, ஒருவேளை மாற்ற வேண்டும் என்றால் என்ன செய்வீர்கள்? ஒருவேளை மாத்தணும்னா என்ன பண்ணுவேன்னா அமைதியா சமாதியில உட்கார்ந்துருப்பேங்க. வேற ஆல்டர்னேட்டிவ் மாதிரி எனக்கு எதுவும் தோணவே இல்லை.